மூணு
Zero to Hero YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஆமாம்,
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒன் டே டூர், அதாவது மணிமுத்தாறு ஃபால்ஸை வந்து நாங்கள் இன்றைக்கி பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம்.
டேம் பார்க்க போகணுமா மேலே? நம்ம அதில் அங்கே விட்டு வேணாம் போவோம்.
இதை எங்களோடு உங்களையும் அழைச்சிட்டு போகிறோம். மணிமுத்தாறு ஃபால்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே பாருங்கள், இந்த டேமோட அழகை பாருங்கள். மிகப்பெரிய டேம் இது. அதிகமான நீர் கொள்ளளவு கொண்ட ஒரு டேம் அது. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பரந்த இடமா இருக்குதுன்னு பாருங்கள். இந்த டேமோட உயரம் வந்து நூற்றி பதினேழு அடி தான் அப்படின்னாலும் அதோடைய கொள்ளளவு வந்து தண்ணி வந்து அதிகமான கொள்ளளவு கொண்ட டேம். இந்த டேம் ஃபுல்லாச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டுக்கு இரண்டு மூன்று மாவட்டங்களுக்கு வந்து குடிநீர் பற்றாக்குறை இல்லாமல் விளைநிலங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் இருக்கும். பாருங்கள், எங்களுடைய நண்பர்கள் அந்த வியூ பாயிண்ட் அதில் நின்று உங்களுக்காக காட்டிகிட்டு இருக்காங்க. நண்பர் செல்வின் மற்றும் நண்பர் ஜெயசீலன் அவர்களோடு இந்த பயணமானது நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், டேமோட அழகை பாருங்கள். இந்த டேமை நாங்கள் பார்த்துட்டு அப்புறமா வந்து நாங்கள் உள்ள டேமுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஃபால்ஸை பார்க்குறதுக்காக நாங்கள் கிளம்ப போகிறோம். பாருங்கள் என்ன அழகாக இருக்குதுன்ட்டு. இதுதாங்க ஃபால்ஸுக்கு போகக்கூடிய செக் போஸ்ட்டு. இங்கே வந்து நம்ம காரில் போகிறோம் இல்லை பைக்கில் போகிறோம் அப்படின்னா அங்கே நம்ம அவங்கக்கிட்ட பாஸ் எடுத்துகிட்டு தான் போக முடியும். அந்த பாஸ் எடுக்கிறதுக்காக இந்த வண்டிகள்லாம் நிற்கிது. இப்போ கார் வேணும்னா ஐம்பது ரூபா பாஸு. இப்போ போக்குவர ஒரு ஆளுக்கும் பெரிய ஆட்களுக்கு முப்பது ரூபா பாஸ் எடுக்கிறாங்க. அது ஜிபே தான் பண்ண சொல்கிறாங்க. அதனால் எங்களுக்கான கட்டணத்துக்கு எல்லாமே பில்லு கொடுத்துருக்காங்க. இது அந்த மதகு, அந்த செக் போஸ்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய மதகு. அந்த மதகுடைய அழகை பாருங்கள். அந்த மதகுலேருந்து தண்ணி வெளியே வரக்கூடிய இடம் அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். அதையும் கீழே போய் நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து அந்த படிக்கட்டுலாம் இருக்குது. அது அதனுடைய கோயில் கோபுரம் மாதிரியே அதில் வச்சு விட்ருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க நம்ம உள்ள ஃபால்ஸுக்கு போவோம். இது ஃபால்ஸுக்கு போகக்கூடிய ரோடு.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் அம்பை ஆரம் பேசுகிறேன். நான் இப்போ எங்கே நிற்கிறேன் அப்படின்னா மணிமுத்தாறு ஃபால்ஸு. பார்த்தீங்கன்னா ஃபால்ஸில் தண்ணி எப்படி விழுதுன்னு தெரியும். இது மணிமுத்தாறு டேம்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டருக்குள்ளே இந்த ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க பாருங்கள். அதில் வந்து குளிக்க ரொம்ப அருமையாக இருக்குது. குளிக்கிறதுக்கு வந்து நம்ம ஃபேமிலியாக வந்து குளிக்கிறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு இடம். அதில் அது நம்ம குற்றாலம், நம்ம இதே மாதிரி நிறைய ஃபால்ஸ்லாம் போவாங்க திருப்பரப்புலாம். அதை விட இது அருமையான ஒரு இடமா இருக்குது மணிமுத்தாறுல. நீங்கள் எப்போனாலும் வரலாம். இங்கே இப்போ மழை இல்லாதனால கொஞ்சம் உள்ளே விடுறாங்க. மழை இருக்கிற டைம் வந்து தண்ணி அதிகமாக வரும், அதனால குளிக்க விட மாட்டாங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இந்த குற்றாலம் பாருங்கள். இந்த டேமை காட்டுறேன், டேமை எப்படி இருக்குன்னு பாருங்கள். டேமையும் நாங்கள் வண்டியில் போகும்போது இந்த டேமை அழகு காட்டுதோம். மிக அருமையான ஒரு இடம். நீங்கள் ஃபேமிலியாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும்.